நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இந்துஸ்தான் பாகிஸ்தான் பிரிச்சாங்கல்ல, அப்ப நம்ம இயக்கம் அங்கதான் இருந்தது கராச்சியில. ஒரு மூணு வருஷம் இருந்தது. அதுக்கப்புறம் கூட நைன்டீன் ஃபிஃப்டில தானே இந்தியாவுக்கு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி மூணு வருஷம் அவ்வளோ ரத்த ஆறு ஓடி இருக்கு பாகிஸ்தான்ல. அப்படி நாளைக்கு என்ன ஆகுமோ ஆஹ் அப்படின்னு தெரியாத, எப்ப என்ன குண்டு போடுவாங்க, என்ன நடக்கும். கதவை வந்து பூட்டி வச்சிருந்தாங்க. கல்லு கியா ஹோகா அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குல்ல. ஆஹ் ஜன்னலை கதவை எல்லாத்தையும் மூடி வச்சிருப்பாங்க. எப்ப குண்டு போடுவாங்கன்னு தெரியாத, என்ன நடக்கும்னு தெரியாது. அங்க இருக்கிற ஆக்சுவலா சிந்து மாகாணம், அங்க இருந்தவங்க எல்லாமே இந்துக்கள் தான். அவங்க எல்லாரையும் அப்புறப்படுத்திட்டு முஸ்லிம்ஸ் இருக்காங்க. அப்ப அந்த அங்க இருக்கிற ஹிந்துஸ் எல்லாம் வெட்டி கொன்னு இருக்காங்க, நிறைய கஷ்டம் கொடுத்துருக்காங்க. அப்பதான் அந்த ரத்த ஆறு ஓடி இருக்கு. அதெல்லாம் வந்து அந்த காலத்து மக்கள் பார்த்துருக்காங்க நேர்ல. பாபா சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, விநாசம் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுவே ஒண்ணும் இல்லைன்றாரு, விநாசம் பயங்கரமா இருக்கும் அந்த சீனு. அதுக்கப்புறம் ஆஹ் அந்த விநாசத்துக்கு முன்னாடி இந்த டிராமாவோட எண்டுல சிவன் இந்த பூமியில் அவதரித்து விட்டார் அப்படின்ட்டு உலகத்துக்கே தெரியும். இந்த உலகம் ரொம்ப நாள் தாங்காத, இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட உலகம் வந்து ஒரு நாள் விநாசம் ஆகியே தீரும். எல்லைக்கு அப்பாற்பட்ட அப்பா வந்திருக்காரு, எல்லைக்கு அப்பாற்பட்ட knowledge சொல்லி கொடுக்குறாரு.